இது வந்து சித்திரை மல்லாட்டை. இது இது வந்து கடம்பூர், விழுப்புரம் மாவட்டம்.
ம்.
விவசாயம் வந்து புண்ணாக்கு, அந்த வாடி எருவு, பாஞ்சு பாஞ்சு நாளில் களை வெட்டுவோம்.
ம். எருவு. ஓகே. இப்போ ஆ ஆ ஆ ம் ம் மூட்டை பயிர் வருங்க.
அப்புறம் பூ எடுக்கும். இந்த பாரல் போட்டு உருட்டுவோம். ஏக்கருக்கு இருபது மூட்டை இருபத்தஞ்சி மூட்டை வரும்.
இருபது மூ ஆ.
பஞ்சகாவியம், மாட்டு எருவு.
மாட்டு எரு.
வணக்கம் ஐயா.
உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க.
சரி, அறிமுகப்படுத்திடுவோம்.
ஆ, உங்கள் பேர்?
விழுப்புரம் மாவட்டம், செஞ்சி வட்டம், கடம்பூர் நம்ம சொந்த ஊர்.
ஆ. ஆ. சரிங்க ஐயா.
என் பேர் வந்து நடிகரியான்.
நடிகர் ஐயா. சரிங்க ஐயா.
ஆ, நடிகரியான்னு கூப்பிடுவாங்க, ராமன் கூப்பிடுவாங்க.
எத்தனை வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க? சரிங்க ஐயா.
மல்லாட்டை மணியில் போடுவோம்.
ம்.
இயற்கை விவசாயம் வந்து புண்ணாக்கு, அந்த வாடி எருவு, இதெல்லாம் போட்டு பண்ணுவோம்.
ம். எருவு. ஆ.
மருந்து அடிக்காத அளவுக்கு.
மருந்து இருக்காது. இப்போ இது எப்படி ஏறால போட்டிங்களா, எப்படி போட்டீங்க?
ஏறால் தான் போட்டோம்.
ஆ,
ஏறால் போட்டால் நல்லா மணி இடும்.
நல்லா மணி நிறைய காய வைக்கும்.
மணி இடும்.
ஓகே ஓகே.
ஆ, பாஞ்சு பாஞ்சு நாளில் களை வெட்டுவோம்.
இப்போ ஆ ஆ ஆ ம்.
அப்புறம் பூ எடுக்கும். அப்புறம் என்ன பண்ணுவோம், ரெண்டாம் களை மண் அணைப்போம்.
ஆ ஆ ஆ ம்.
மண் அணைச்சி இந்த பாரல் போட்டு உருட்டுவோம்.
அது எதுக்கு பாரில் எதுக்கு போட்டு விடுது?
பாரல் போட்டு உருட்டணும்னா அந்த செடிங்கெல்லாம் கீழே பரவும்.
ம் ம்
பரவுச்சுன்னா அந்த மணியில் அந்த கம்பிலாம் இறங்கும். கம்பி இறங்குச்சுன்னா கூட பத்து காசு சேர்த்துக்கிடும்.
ம் ம். ஓ, அதிகமான விளைச்சல் தரும்.
ஆ, அதிகமாக விளைச்சி தள்ளுதான்.
ம் ம்.
அதனால் பாரல் போட்டு உருட்டுவோம்.
சரி சரி சரி. இது எத்தனை மாதம் பயிருங்க ஐயா இது?
இது மூணு மாதம். இது தொண்ணூறு நாள்.
மூணு மாதம், தொண்ணூறு நாள். ஓஹோ. இப்போ ஏக்கருக்கு எத்தனை மூட்டை பயிர் வருங்க?
ஏக்கருக்கு இருபது மூட்டை இருபத்தஞ்சி மூட்டை வரும்.
இருபது மூட்டை, இருபது மூட்டை போதும்.
ஆ, போகிறோம். ஆ,
இது எப்படி எட்டு மூட்டை எங்கே போடுவீங்க?
இது எடுத்து போயிட்டு உடச்சி கமிட்டியில் போடுவோம், பயிராக போடுவோம்.
மல்லாட்டை பயிரா? ம் ம் ம்
அப்படி இல்லைன்னா யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா வெளியே கொடுப்போம்.
ம் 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 ம்.
நாங்கள் ஒரு ரெண்டு மூட்டை பயிர் காணாடுவோம், வீட்டுக்கு தேவை.
தானாடும் வீட்டுக்கு தேவை, ஹெல்த்தியான ஃபுட்டு, இயற்கையான.
என்ன இயற்கையான இது இல்லை, மருந்து கிருந்து அடிக்காத இருக்குதுல்ல, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளியிலே வந்து வாங்கி போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அதே கமிட்டிலே ஆள் தேடுவாங்க, இவர் இயற்கை விவசாயம் பண்ணுவார், அதனால் இந்த பயிரை தனியாக இது பிரித்து கேட்பாங்க.
ம். ஆ ஆ ஆ ஆ பிரிச்சு இப்போ. ம் ம் ம். விதை எப்படிங்க ஐயா? நீங்களே வீட்டில் போன வருஷம் பண்ணது அப்படியே பரம்பரை பரம்பரை விதை எடுத்துகிட்டு வரீங்களா?
வேறு இதில் தான் வைப்போம், நாங்கள் வேறு வேறு மாற்ற மாட்டோம்.
ஆ ஆ. கடையில் போய் வாங்க மாட்டீங்க?
ஆஹா, அவனுங்க வந்து மருந்தெல்லாம் பால்டையெல்லாம் அடித்து வச்சுருப்பானுங்க, நான் வாங்கவே மாட்டேன்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ. இதுக்கு என்ன இடுபொருள் என்ன கொடுக்குறீங்க?
இதுக்கு இடுபொருள் வந்து மீன் முள்ளம்,
ம்.
பஞ்சகாவியம், மாட்டு எருவு, இது மூணும்.
ஆ. மாட்டு எருவு கொடுக்குறீங்க. இப்போ இப்போ எத்தனை நாளில் அது பூ பூக்கும்?
இப்போ பதினஞ்சு நாளில் மொதல் களை வெட்டுவோம்.
ஆ ஆ.
அப்புறம் ஒரு பத்து நாள் சென்னு பூ களை வெட்டினோடனே, மொதல் களை வெட்டினோடனே பூ நல்லா குளோன்னு எடுத்துரும்.
பூ வச்சிடும். ம் ம் ம்.
அப்புறம் நம்ம மண் அணைக்கணும்.
மண் அடிக்கிறோம். எப்போ அறுவடை பண்ணீங்க?
இது தொண்ணூறு நாளில் அறுவடை பண்ணிவிடுவோம்.
அறுவடை பண்ணி எப்படி வந்து இதுக்கு ஏதாவது மிஷின் இருக்கா, இல்லை ஆளுங்க தான் வந்து பண்ணுவாங்க?
ஆ, அதுக்குள்ளே சரி. ஆள் வச்சு தான் பிடுங்குவோம்.
ஓஹோ.
ஆள் வச்சு பிடுங்கினோம்னா சேதாரம் ஆகாத இருக்கும்.
ஆ ஆ ஆ.
மிஷின் வச்சு பிடுங்கினோம்னா அது கொஞ்சம் காயெல்லாம் வேஸ்டேஜ் ஆகிடும்.
ம் ம்
அப்புறம் அது வந்து ரெண்டாவது அதை பயன்படுத்த முடியாது.
ம் ம் அடி வாங்கிடும்.
மல்லாட்டிலாம் அடி வாங்கிடும். கையாலே பிடுங்கி ஆள் வச்சு பிடுங்கி பறிச்சிருவோம்.
ஆ ஆ அவங்களுக்கு எப்படி ஆள் வர வந்து மலாட்டை ஆயிரவங்களுக்கு ஏதாவது கூலி உண்டா?
அவங்களுக்கு வந்தாங்கன்னா பொண்ணாளுக்கு இரநூறுவா கொடுப்பேன், ஆணாளுக்கு ஐநூறுரூவா கொடுப்பேன்.
ஆ ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுப்பீங்களா?
ஆ
ஆ ஆ ஆ லாபம் கிடைக்குங்களா? இவ்வளோ கொடுத்தும் உங்களுக்கு லாபம் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
இப்போ மூட்டை எவ்வளோ போகுங்க? ம- பயிர் வந்து எவ்வளோ போகுங்க கமிட்டியில் மூட்டை?
கமிட்டியில் வந்து ஒம்பதாயிரம் போடுறாங்க. வரும், கிடைக்குது கிடைக்குது.
அதனால் உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்குது கிடைக்குது.
ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும்.
நன்றிங்க உங்களுடைய பெருமை. ஃபஸ்ட் கஷ்டப்படணும்.
ஆ கொஞ்சம் கஷ்டப்படணும்.
ஆ ஆ
இருந்தாலும் ஏ நல்லா மகசூல் கிடைக்கும்.
சரிங்க, சரி, நன்றிங்க.
ஆ வணக்கம் ஐயா.